கொளுத்துறா பாத்தலாம். பாருங்களேன், இப்போ நம்ம கிச்சன்ல வந்து என்னென்ன ரெடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஒண்ணு ஒண்ணா ரெடி பண்ணிட்டே இருக்கேன். எல்லாம் நல்லா அவங்க ஆபீசர் முத கொண்டு என்ன பண்ண சொல்ல மக்களுக்கு என்ன ஆகும் பாருங்களேன். சும்மா வந்து பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாத வரக்கூடாது, சரிங்களா? இங்க பாருங்க, வந்து கிடையாது. நானும் வித்துட்டு நான் எங்கன்னா போய் திருப்பி நான் டிரைவர் வேலைக்கு போக போறேன். சார் எல்லாம் மூடிருங்க, சரிங்களா? மூடிருங்க சார், எல்லாத்தையும் மூடிருங்க. எங்களுக்கு இது வேணாம். நாங்க வந்து எல்லாம் கரெக்டா தான் ப்ராப்பரா பண்ணிட்டு.
வணக்கம் மக்களே, இது உங்கள் MS YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன் மக்கள்ஸ். தமிழன் டைட்டிலும் பாட்டு வந்திருப்பீங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, AppuKadai பிரியாணி. அந்த விஷயம் என்னாச்சு, என்ன ப்ரோ நீங்கள் இந்த மாதிரி வீடியோ போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னு நினைக்கப்பீங்க. அப்படிலாம் நினைக்க வேண்டாம், இது ஒரு ரியாக்ஷன் வீடியோ தான். என்னடா அப்படின்னா, நம்ம இப்போ முதல் வீடியோ வந்து இந்த டிடிஎஃப் வாசன் ப்ரோ பற்றி பேசியிருப்போம். அவருக்கு ஒரு சப்போர்ட்டிவாக அந்த வீடியோ போட்டிருப்போம். நம்ம இனிமேல் ஒரு ஒரு ரியாக்ஷன் வீடியோ போடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்கோம். போடலாமா வேணாமா நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். அவர் மேலே நான் டாபிக் உள்ளே போயிடலாம். அவர் மேலே என்ன தப்புன்னா கரெக்டாக தான் செஞ்சுட்டு இருந்தார் பாவம். AppuKadai பிரியாணின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, யூடியூப் சேனலில் இருக்க அவருக்கு. ரீசெண்ட் டைமில் தான் நல்லா ஃபேமஸ் ஆகியிருப்பார். ஒரு ஆடி கார் கூட வாங்கியிருப்பார் ரீசெண்டாக. நல்லா ஃபேமஸ் ஆகி நல்லா டெவலப் ஆகி பிரியாணி கடை வச்சு ரொம்ப சின்ன டபரால ரோட்டோரமாக ஒரு தள்ளுவண்டியில் போட்டுட்டு இருந்தவர் தான் மிகப்பெரிய இதாகி ஒரு இருபது பேர் முப்பது பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு பெரிய ஆளாக வளர்ந்து ஒரு நல்லா இதில் இருந்தார். கடையும் ஓப்பன் பண்ணாங்க, ஆர்டர் பேஸில் செஞ்சிட்டு இருந்தாங்க. எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. என்ன ஆச்சு அப்படின்னா வந்து உணவு பாதுகாப்புத்துறை, ஃபுட் சேஃப்டி, அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த இவங்க சமையல் செய்கிற இடம், அந்த பிளேஸு எல்லாமே வந்து செய் செய்கிற முறை இதெல்லாமே சரியில்லை, இது ஏதோ இது இருக்குது இதில் அப்படின்னு சொல்லி சீஸ் பண்ணியிருக்காங்க திடீர்னு. இந்த சம்பவம் வந்து நேற்று நடந்துச்சா முந்தா நேற்று தான் தெரியல கரெக்டாக. ஆனால் ரீசெண்ட் டைமில் இந்த டூ ஒன் ஆர் டூ டேஸில் நடந்தது தான், அது மட்டும் கன்ஃபார்மு. இந்த சீஸ் பண்ணியிருக்காங்க. சீஸ் பண்ணவும் என்ன பார்த்தீங்கன்னா, அவங்க சே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து டபரா இருக்கும்னு நினைக்கிறேன். டபரானா அவங்களுக்கு தெரியுமில்ல, கிட்டத்தட்ட பெரிய ஒரு ஒன்று ஒன்று ஒரு நாற்பது கிலோ பிரியாணி இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. அந்த எவ்வளோ குறிப்பாக க கன்ஃபார்ம் அளவு தெரியல. அது எல்லாமே செஞ்சு ஒரு டுவெல் தேர்ட்டி ப பதினொன்றரை அந்த டைம் இருக்கும் செஞ்சு. அதான் மதியானம் ஒன்று பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் தான் அவங்களுக்கு சேல்ஸே ஆகும். அந்த டூ ஹவர்ஸ் தான் செஞ்சு டூ வீலரில் ஏற்றுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. திடீர்னு ஃபுட் சேஃப்டி வந்து எல்லாத்தையும் லாக் பண்ணிவிட்டு வெளியே போங்கடா வெளியே போங்கடா. அதாவது வந்து அவங்க யூஸ் பண்ண வேர்ட்ஸே சரியில்லை. சிசிடிவி ஃபுட்டேஜ் கூட போட்டிருந்தாங்க, நான் அது காமிக்க விரும்பல. அவர் பேசியிருப்பார், சொல்லியிருப்பார், அந்த வீடியோ மட்டும் நான் போடுறேன் பாருங்கள். என்னடானா வெளியே போட ஒரு அதாவது வந்து ஒரு அதிகாரிங்கிறப்போ வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு இது பண்ணக்கூடிய ரைட்ஸ் எல்லாமே இருக்குது, இல்லைன்னா சொல்ல கிடையாது. ஆனால் வந்து என்ன செய்யணும்னா முறையாக அது ப்ராப்பராக என்ன செய்யணுமோ அதான் செஞ்சுருக்கணும். அங்கே நடந்த விதமே வேறு. என்னடான்னா எல்லாத்தையும் வெளியே தள்ளிட்டு வெளியே போங்கடா வெளியே போங்கடா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அசிங்கமான பேட் வேர்ட்ஸ் எல்லாம் பேசியிருப்பாங்களாட்டிருக்கு. எல்லாத்தையும் தூக்கி உங்களை எல்லாம் இது பண்ணிடுவேன் அது பண்ணிடுவேன்னு எல்லாத்தையும் கொண்டு வந்து ரோட்டில் போட்டாங்க. அப்புறம் அவங்க ஓனர் கால் பண்ணி சொல்லி, அது அப்பு அவர் தான் அந்த இதுக்கு வந்து ஓனர், அவர் கால் பண்ணி சொல்லி அவர் வந்து பார்க்கவும் என்னாச்சு, இந்த மாதிரி உங்கள் இதில் இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சீஸ் பண்ணி அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் அந்த டிராஃபிக் ஓடுதுங்க. ஃபுல்லாக டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு அந்த ரோடு. அந்த எந்த இடம்னு தெரியல, சென்னையில் தான் நினைக்கிறேன். ஃபுல்லாக அந்த ரோடே டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு பயங்கரமாக. பெரிய பிரச்சனை ஆகி போச்சு, பெரிய இஷ்யூ. என்ன சொல்கிறாங்க, செஞ்சு செஞ்சு வச்சுட்டாங்க, அதை போய் சப்ளை பண்ணணும், அது ஃபுல்லாக நஷ்டம்தான். கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் எனக்கு முதல்ல அப்ராக்சிமேட்டாக சொல்கிறவங்க கன்ஃபார்மாக தெரியல, ஏன்னா தெரிஞ்சு கொஞ்சபட்சம் ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும் அவர் அந்த பிரியாணி எல்லாமே. அவ்வளோ இதாக ப்ராப்பராக செஞ்சு எல்லாம் பண்ண பிறகு வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பெரிய பிரச்சனையாகி போலீஸு எல்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் அந்த பிரச்சனை முடிஞ்சதா என்ன ஆச்சுன்னு தெரியல. அவருமே இதுக்கு எதுக்கு இந்த வீடியோ நான் பண்ணுறேன் அப்படின்னா வந்து அதாவது கவர்மெண்ட்டுக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது, கண்டிப்பாக அது தப்பு இருக்குன்னா கண்டிப்பாக இது பண்ணலாம். அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அதில் எந்த தப்புமே இல்லை, கரெக்டாக தான் பண்ணியிருக்காரு. ஆனால் வந்து அவங்க ஒருவேளை தப்பு இருந்திருக்கலாமோ என்னவோ நம்மளுக்கு தெரியல. ஒன்றும் தப்பு இல்லை, அவங்க செஞ்ச முறை, அதாவது அதிகாரிகள் வந்து நடத்தின முறைகள் தான் நான் த தவறுன்னு சொல்லுவேன். அது மட்டும் கொஞ்சம் அவங்க சரி பண்ணிக்கிட்டாங்கன்னா ஓகே தான். இது ஒரு ரிக்வெஸ்ட்டாக தான் நம்ம கேட்குறோம், நம்மளாம் ஆர்டர் போட முடியாது, நம்ம ஒன்றும் இதெல்லாம் கிடையாது. ஒரு ரிக்வெஸ்ட்டாக கேட்குறேன். இது வந்து இந்த அடுத்த தடவை இந்த மாதிரி செய்யக்கூடாது. இந்த சமீப காலங்களாக பிரபல யூடியூபர் எல்லாமே தாக்கப்படுறாங்க. யூடியூபருங்கிறதுனால தான் அந்த வீடியோவை நான் பண்ணுறேன். அவர் அவர் ஒரு யூடியூபர், நாமளும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இப்போ தான் ரெண்டாவது ஸ்டெப்பே எடுத்து வச்சுருக்கோம் நம்ம. அந்த மாதிரி கட்டத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டிவாக ஒரு வீடியோ போடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பிளான் பண்ணேன். அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு போடுறேன், அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, நான் லாஸ்ட்டாக மீட் பண்ணலாம்.
பாத்துலாம் பாருங்களேன். இப்போ நம்ம கிச்சன்ல வந்து என்னென்ன ரெடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஒண்ணு ஒண்ணா ரெடி பண்ணிட்டே இருக்கேன். எல்லாம் நல்லா அவங்க ஆபீசர் முத கொண்டு என்ன பண்ண சொல்றாங்களோ அதெல்லாம் பண்ணிட்டேன். இப்ப வந்து மயிறு கீரனை வந்து பேசி இது பண்ணுறாங்க. இவ்வளவு வாழ்வாதாரம் மக்களுக்கு என்ன ஆகும் பாருங்களேன். சும்மா வந்து பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாத வரக்கூடாது. சரிங்களா? இங்க பாருங்க, வந்து அவனை க்ளோஸ் பண்றோம், காலி பண்றான், மயிரை வெளியே போடு, எல்லாத்தையும் வெளியே போடு, எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சு. இங்க பாருங்க பிரியாணி இதை பாருங்க. இப்ப எங்களுக்கு வந்து இதுல வந்து ஒரு முடிவு தரணும் மக்கள். யாருக்கும் வேலை கிடையாது. நானும் வித்துட்டு நான் எங்கன்னா போய் திருப்பி நான் டிரைவர் வேலைக்கு போக போறேன். சார் எல்லாம் மூடிடுங்க, சரிங்களா? மூடிடுங்க சார், எல்லாத்தையும் மூடிடுங்க. எங்களுக்கு இது வேணாம். நாங்க வந்து எல்லாம் கரெக்டா தான் ப்ராப்பரா பண்ணிட்டு இருக்கோம். காசு இல்லாதவன் வரக்கூடாதுன்னா
கையை வச்சு அவ்வளோ தேவையில்லாம
சார் என் பணம் சார், நான் என் உழைப்பு நான் கொட்டுறேன்
நீ ரோட்ல எதுவும் பண்ணாத. நீ ரோடு உன் ரோடு கிடையாது, இது ரோடு உன் ரோடு கிடையாது, ரோடு உன் ரோடு கிடையாது.
சார். ரோட்ல எனக்கு சார் முப்பது பேர் இருக்காங்க சார், முப்பது பேரு வாழ்வாதாரம் போகுது, என்ன பண்ணலாம் சார்?
அதுக்கு உரிய அதிகாரி நீ போய் பாரு.
நாலு வாட்டி பாத்துறேன் சார், நாலு வாட்டி பாத்துறேன் சார், நாலு வாட்டி என்ன சார், நாலு வாட்டி பாத்துட்டேன், நாலு வாட்டி பாத்துட்டேன் சார்.
நீ போய் பாரு தம்பி. தம்பி நீ சம்மந்தப்பட்ட நீ சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட போய் பாரு. ஆர்டர் உனக்கு இஷ்யூ பண்றாங்க, போய் பாரு.
ரெஸ்பான்ஸே இல்ல. ஏன் பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? எவ்வளவு அவங்க கால உயர்வு குறை எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா கடை வாங்கி பாத்துருக்கிறேன், கடை வாங்கி பாத்துக்கிறேன். ஒரு நாள் ஒரு வாட்டி கூட இல்ல. இப்ப வந்து மயிர் மை இப்ப வந்து மயிர் நாலு வாட்டி நான் மரியாதை கொடுக்குறேன்
பேசாத அது மாதிரிலாம் தேவையில்லாம.
சார்.
அவர் தான் சார் பேசினார் ஃபர்ஸ்ட்.
முப்பது பேருக்கு சம்பளம் கொடுக்குறேன். மரியுங்க மயிறு வெளியே போடான்ற என்ன பண்ணிட்டாங்க? முன்னூத்தி அறுபத்தி நாலு பிரியாணி சாப்பிடுறானுங்க, ஒண்ணும் பிரச்சனை நடக்கல.
நானே நாலு வருஷம் பிரியாணி சாப்பிட்டுருக்கேன்.
இதே ஸ்டேஷன்ல வந்து சாப்பாடு சாப்பிடுறாங்க.
ஓரம் போ ஃபர்ஸ்ட், ரோடு ஓரம் போ, ரோடு ஓரம் போ, ரோடு ஓரம் போ.
சும்மா வந்து அப்படியே மயிரிக்கிறா.
எங்கப்பா எங்க எஸ்எஸ் போலீஸ்லாம் எங்கப்பா எங்கப்பா ஆளை காணோம்?
அப்ப நம்ம ஏதோ கோலக்கார மாதிரி ட்ரீட் பண்றீங்க. பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? ஏய், பணம் இல்லாத வர முடியாதா? கஷ்டப்பண்ண ஆயிரம் பத்தாயிரம் கூட ஒரு லட்சம் கூட கஷ்டப்பட்டு ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா மாத்தினா வரேன். இந்தியால வந்து மூட்டு மூடுனா அந்த காரியத்தை காரியத்தை கொடுத்தா பாத்தலாம். இவருதான் ஃபுட் ஆபீசரு. அத பாருங்க, நாலு நாளா இவர்கிட்ட எனக்கு சின்ன சின்ன இஷ்யூ சின்ன சின்ன இஷ்யூ சொன்னாங்களா, நானே வீடியோ சொல்லியிருக்கேன். சின்ன சின்ன இஷ்யூலாம் மாத்தணும் சார், என்ன சார் பண்ணணும், அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார் நான் வந்து கேட்கும் போது நாலு நாளா இவரு இல்ல, இருக்காருல இவரு இல்ல. இப்போ மயிறு வெளியே போடா, ஏய் வெளியே போங்க நாய்களன்ட்டு கேவலப்படுத்துறாங்க. நான் போய் சொன்னா ஃபுட்டேஜ் இருக்குது, ஏய் வெளியே போ வெளியே போ அப்படின்ட்டு கேவலமா பண்றாங்க. அப்போ இது எல்லாமே பிளான் பண்ணி பண்றாங்க. நாலு நாளா இவரை பார்க்கவே முடியல. இன்னைக்கு தான் நான் பாக்குறேன். அன்னைக்கு கூப் அப்புறம் இந்த சார் கிட்ட சொல்லி இந்த சார் கிட்ட சொல்லி பேசுறோம், அதெல்லாம் வர முடியாது அப்படின்றாங்க. அதெல்லாம் வர முடியாது, ஏன் எங்களுக்கு வேலை இல்லைன்னு. இதுல எவ்வளவு உழைப்பு, அசால்ட்டா வந்து மூடுறீங்க. நாலு நாளா கலெக்டர் ஆபீஸ் போய் பார்த்திருந்தேன், ஒரு நாள் அவர் பார்க்க முடியல.
அதை அப்லோட் பண்ணு.
ஆ இருக்கு, ஆ ஓகே.
வணக்கம் மக்களே, நான் தான் அப்பு பேசுகிறேன். இப்போ வந்து கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட ஒரு நாலஞ்சு வாட்டி வந்துட்டேன்.
ஓகே மக்கள்ஸ், வீடியோவை பார்த்துருப்பீங்க. இப்போ சொல்லுங்கள், அந்த வீடியோவில் வந்து யார் மேலே தப்பு அப்படின்னு? அதாவது அதிகாரிங்க மேலேயா இல்லை AppuKadai உரிமையாளர் மேலேயா, யார் மேலே தப்புங்கிறது நீங்கள் சொல்லுங்கள் கமெண்டில். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இது தவறா இல்லையான்னு தெரியல. ஆனால் வந்து என்னடான்னா நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த இடத்துல வந்து அவமானம் பேசுனது, அவதூறுவாக பேசுனது, தப்பான வேர்ட்ஸு, இதெல்லாம் கண்டிப்பாக தவறு தான். யாராக இருந்தாலுமே சரி, அந்த லேபர்ஸ் இருக்காங்கன்னா அவங்கள வந்து அநாகரிகமாக பேசுறதுங்கிறது ரொம்ப தவறான செயல். அதெல்லாம் பண்ணியிருக்கக்கூடாது. அவங்க ப்ராப்பராக என்ன செய்யணுமோ அதை செஞ்சுருந்தா பிரச்சனையே இல்லை. தவறாக பேசுனது அங்கே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பேசப்பட்டது. அதுக்காக தான் நான் இந்த வீடியோவும் பண்ணுறேன். ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அந்த கிளிப் எல்லாமே. ரொம்ப ஆதங்கமாக பேசியிருப்பார். அவரோட ஆதங்கம், யாராக இருந்தாலும் ஒரு முதலீடு போட்டு ஒன்று செய்கிறாங்கன்னா அது வந்து நம்ம நஷ்டமாகுது அப்படின்னா அவங்களுக்கு கஷ்டங்கிறது இருக்கதான் செய்யும். தொழிலில் நஷ்டமாகிறது வேற. இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது கண்டிப்பாக வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அவர் கடைசியாக ஒரு இது சொல்லியிருப்பார், நான் கலெக்டர் ஆஃபீஸ் கூட போயிட்டு தான் இருந்தேன், அவங்கள பார்க்க முடியல அப்படிங்கிற அந்த கிளிப்பு கடைசியாக வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க.
இதை யார் மேலே தவறு என்னன்னு தெரில. நியூஸ் ரிப்போர்ட் இன்னும் என்னன்னு தெரில, இன்றைக்கி தான் தெரியும். அவசர அவசரமாக அந்த வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன் கைஸ். பின்னாடி எல்லாமே தலகாணி எல்லாமே பெட்டு அப்படியே இருக்கும், பார்த்துருப்பீங்க. காலையில் எழுந்திரிச்சு பாலை போயிட்டு வந்து உடனே இந்த வீடியோங்கிறத பண்ணிகிட்டு இருக்கேன். சரி ஓகே மக்கள்ஸ், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோ போல சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் எம்எஸ் யூடியூப் சேனல். அது வரைக்கும் பீஸ் அவுட்.